Three, two, one.
November மாதத்தின் சந்திராபலம் ரீதியான சுப யோக நாட்களுடன் கலந்து என்ன பலன்கள் என்பதை பற்றி இப்பதிவில் பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்கு இந்த மாதத்தில் ராசிநாதன் ராசியிலேயே குரு மங்கள யோகத்துடன் குருவின் பார்வை பெற்று சஞ்சாரம் செய்வதால் கூடுதலான யோகங்கள் கிடைக்கும். எனவே நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் நன்மைகள் கூடுதலாகும். இருபது இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் விருச்சிகம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் ஏற்பட்டு அனைத்து வித சுப காரியங்கள், மங்கள காரியங்கள் முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். இனிதே நிறைவேறும். இனிய சுப நிகழ்வுகளால் உங்கள் இல்லம் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் தேதிகளில் மகரம் ராசி மூன்றாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது தன்னம்பிக்கை, தைரியமுடன் செயல்பட்டு விடாமுயற்சியால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறுவீர்கள். ஆள் அடிமை, ஆடை ஆபரண சேர்க்கை, இளைய சகோதர நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். ஐந்து ஆறு ஏழாம் தேதிகளில் மேசம் ரிஷபம் ஆறு ஏழாம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். மேலும் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவுகள் ஏற்படும். மேலும் கூட்டு தொழிலில் கூடுதல் நன்மைகள் ஏற்படும். பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறாம் தேதிகளில் சிம்மம் கன்னி ராசி பத்து பதினொன்றாம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு பொருளாதார ஏற்றம் சிறப்பாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான அனைத்து முயற்சிகளும் அனுகூலம் கிடைக்கும். மேலும் பட்டங்கள், பரிசுகள், பாராட்டுகள், கௌரவ மேன்மையும் உயர்வும் சிறப்பாக கிடைக்கும்.